சார் கிளம்பி வந்தேன். ம்.
அப்படி இருக்காதயா, அப்படி போ. அப்பாவுக்கு பேட்டி என்ன ஆச்சுடா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கம்பரசன்பேட்டை ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் சார்பில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு கோடியே பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள திருச்சி பறவைகள் பூங்காவை திறந்து வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை தமிழர்களின் ஐந்திணை வாழ்வியலை பிரதிபலிக்கும் வகையில் குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை என வெளிநாட்டு பறவை இனங்கள், மீன் இனங்கள், பல்வேறு வகையான வெளிநாட்டு பல்லிகள், புறாக்கள், தீக்கோழிகள்.
பின்னாடி வாங்க எல்லாரும்.
கொஞ்சம் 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 போட்டோகிராஃபர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
நிறைய பேர் நிக்கிறாங்க.
நிறைய பேர் நிக்கிறாங்க.
வரல வரல இன்னும் வரவே இல்லை. நீங்க வந்து
கொஞ்சம் இப்படி வெளியில மூவ் பண்ணுங்க.
நீங்க அப்படியே கீழே குனிஞ்சு போயிருங்க.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுமா.
கொஞ்சம் மூவ் பண்ணுங்கம்மா.
இல்லாத அளவுக்கு இருக்கும் சார்.
இருங்க, எங்க சொல்றீங்க? வாங்க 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 வாங்க, பின்னாடி வாங்க. கொஞ்சம் நல்லா பின்னாடி போயிடுங்க. வாங்க, பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி போங்கம்மா, பின்னாடி போங்கம்மா. தம்பி நீங்களா நல்லா வேகமா வாமா. வா, மூவ் பண்ணு. அடுத்தது போங்க, அடுத்தது போங்க, அடுத்தது போயிடுங்க.
தலை பின்னாடி அங்க இடிக்காத. உள்ள உள்ள
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணு, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. அட்வான்ஸா வாங்க, ரைட்ல வாங்க, ரைட்ல வாங்க, ரைட்ல வாங்க சார். ரைட்ல வாங்க,
ஓகே ஓகே
வாங்க வாங்க
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்க, நல்லா தள்ளி வாங்க.
இது முடி கொட்டுமா?
வா, நல்லா அட்வான்ஸா வாங்க.
பிரம்மா அது பிரம்மா சுல்தான் நம்ம வந்து இங்கே வந்து பொறுத்துக்கணும் எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் பொறுத்துக்கணும்.
அண்ணா அண்ணா அண்ணா, எங்கே பின்னாடி பண்ணலாம்.
ரைட் சைடு அப்படியே போங்க.
இது வந்து சைனீஸ்
பின்னாடி போனா பின்னாடி.
ஏய் யார் என் கேமரா சொல்லாதீர்கள்.
அழகு.
சார் இப்படி கொஞ்சம் பார்க்கலாம். அண்ணா அண்ணா
வைப்ரேட்டர்.
அண்ணா வச்சுட்டு அப்படியே லைட்டாக முன்ன பாருங்க.
அண்ணா இப்படியே பாருங்கண்ணே. அண்ணா அண்ணா
இந்த கெமிலியன்
மூவ் பண்ண மேடம், கேமரா டீம் மூவ் பண்ணுங்க. நான் இப்படி வந்துங்கண்ணே. கொஞ்சம் பேக்ல, கொஞ்சம் பேக்ல, இங்க கொஞ்சம் பேக்ல வா. கொஞ்சம் பேக்ல, கொஞ்சம் பேக்ல.
அண்ணே அண்ணா அண்ணே அண்ணா லைட் சார் சார் இங்க பாருங்க சார், லைட் நூத்து பாருங்க அண்ணே.
ஐயா கேமரா கொஞ்சம் sir
Sir okay sir, okay sir.
யாரு கசக்குறது இப்படி பண்ற நீ? ஏய் பண்ணா முன்னாடி வா, முன்னாடி வா.
ஏய் பின்னாடி வாப்பா, அப்படியே பின்னாடி போய்.
கையெடுங்க வருது, நான் எங்க வைக்கிறது? இது எடுங்க எனக்கு.
கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி.
கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக்ல, கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக்ல.
வாங்க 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 வாங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின்படி திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் ஊராட்சி கம்பரசம்பேட்டையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள திருச்சி பறவைகள் பூங்கா, திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கை இன்று நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் மாவட்ட கழக செயலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எல்லாரும் சேர்ந்து திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த பூங்காவுக்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து அடிக்கல் நாட்டினார்கள். அதே போல் இதற்கான பணிகள் நான் இரண்டு முறை வரும்பொழுது இங்கே நேரில் வந்து நானும் அமைச்சர் அவர்களும் அரசு அதிகாரிகளும் நேரில் ஆய்வு செஞ்சோம்.
அதைத் தொடர்ந்து இன்றைக்கு இந்த birds park, Trichy birds park, இந்த பறவை பூங்காவை இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றோம். ஏராளமான வசதிகள் இடம்பெற்றிருக்கின்றன. நாற்பதுக்கும் மேலான வெளிநாட்டு பறவைகள், மீன்கள் என ஏராளமான அட்ராக்ஷன்ஸ் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. செவன்டி மினி தியேட்டர் ஒன்றும் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. ஐம்பது பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து பார்ப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, பெட் லவர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வளர்ப்பு பிராணிகள் விற்பனை விற்பனையாகவும் பெட் ஷாப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இத்தனை வசதிகளோடு உள்ள திருச்சி பறவைகள் பூங்கா ஏராளமான சுற்றுலா பயணிகளை கவரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் மாற்று கருத்தும் இல்லை. இதனை திருச்சி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
Sir, Delhi election sir sir நேற்று இந்தியா கூட்டணி ஒற்றுமை இல்லாதனால.
நன்றி, வணக்கம். அது அந்த மக்கள் முடிவு எடுத்திருக்காங்க, அவங்க வாக்கு.